Hi dear brothers, happy afternoon. பதினொன்றாம் தேதி Kerala lottery Sri Sakthi draw number நானூற்றி ஐம்பத்தி நாலுனுடைய கஸ்ஸிங் நம்பர்ஸ் மார்னிங் போட்டிருந்தேன். ஒரு சின்ன ரிவ்யூ மட்டும் பார்த்துடலாம். ரிசல்ட் இன்னைக்கு எண்பத்தி ஆறு பன்னெண்டு. ரிசல்ட்டு எண்பத்தி ஆறு பன்னெண்டு. ஆல் போர்டில் ரெண்டு ரெண்டாம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. கொடுத்துருந்த ஏபி ஏசிபிசியில் அறுபத்தி ரெண்டு பாஸ் ஆகிருக்கு ஏசியில். ட்ரிக் நம்பரில் பன்னெண்டு பாஸ் ஆகிருக்கு பிசியில். எஸ்கேஎல் கசிங் நம்பரில் ஆறு ஒன்று பாஸ் ஆகிருக்கு. ரிசல்ட்டு எண்பத்தி ஆறு பன்னெண்டு. எழுபத்தி ரெண்டு கொடுத்துட்டேன் நான், அறுபத்தி ரெண்டு இன்றைக்கி. எனிவே ரெண்டாம் number two hundred percentage chance இருக்குது. ஏபிசி போர்டில் ரெண்டாம் நம்பர் இறங்கும் அப்படின்னு வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லியிருந்தேன். ஸோ ரெண்டாம் நம்பர் சி போர்டில் இறங்கியிருக்கு, பாஸ் ஆகிருக்கு. ஏபிஏசிபிசியில் அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன், அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருந்தேன் அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு. ஏன் அப்படின்னா நேற்று நூற்றி அறுபத்தி எட்டு ரிசல்ட்டு, அறுபத்தி ஒன்று இருக்குது. இன்றைக்கி அறுபத்தொன்னுன்றதை அறுபத்தி ரெண்டுன்னு அடிப்பான். முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா ஆறுநூறு ரிசல்ட்டு, சிக்ஸ் டபுள் ஜீரோ அறுபது இருந்துச்சு. அறுபதை நேற்று அறுபத்தொன்னுன்னு அடித்தான். அறுபத்தொன்னுன்றது இன்றைக்கி அறுபத்தி ரெண்டுன்னு வச்சு அடித்து வச்சுருக்கான். அவ்வளோதான், பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லை அந்த ரிசல்ட்டுக்குள்ளேயே தான். அதனால தான் அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன். ஏசியில் அறுபத்தி ரெண்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ ஜீரோ அறுபத்தி ரெண்டு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு இதெல்லாம் கொடுத்துருக்கேன். அறுபத்தி ரெண்டு தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண நம்பர். இரநூத்தி ஆறு பாக்ஸில் வச்சா கூட வின்னிங் பிடிக்க முடியும்னு போட்டிருந்தேன், இரநூத்தி ஆறு. ஆனால் ரிசல்ட்டு ஆறுநூற்றி பன்னெண்டு. ஜீரோ நான் இறக்கிட்டேன். இரநூத்தி பன்னெண்டு ஆறுநூற்றி பன்னெண்டு இரநூத்தி பதினாறு. ஸோ இந்த மாதிரி வச்சுருந்தேன்னா இப்போ இரநூத்தி பன்னெண்டு நீங்கள் வச்சுருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், பிசியில் பன்னெண்டு பாஸ் ஆகிருந்துருக்கும். இரநூத்தி பதினாறு அப்படின்னு வச்சுன்னா திருப்பி அப்படியே ஆறுநூற்றி பன்னெண்டு இன்றைக்கி ரிசல்ட்டு. ஜஸ்ட்டு மிஸ். இன்றைக்கி அறுபத்தி ரெண்டு தான் டார்கெட் பண்ணி எடுத்த நம்பர். இரநூத்தி ஆறு பாக்ஸில் சொல்லியிருந்தேன். எனிவே சிங்கிள் சிங்கிள் நம்பரில் போயிடுச்சு. இரநூத்தி ஆறு நம்ம கொடுத்தது, அடித்தது ஆறுநூற்றி பன்னெண்டு. ட்ரிக் நம்பரில் ஒன்று ரெண்டு பாஸ் ஆகிருக்கு பிசியில். ஒன்று ரெண்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும். டபுள் ஒன் டபுள் டூ கொடுத்து வச்சுருக்க ட்ரிக் ட்ரிக் நம்பரில். எஸ்கேஎல் கசிங் நம்பரில் நூற்றி அறுபது ஏழ்நூற்றி பதினாறு. ஸோ பதினாறு மீண்டும் கொடுத்து வச்சுருக்கேன். பதினாறு ஒன்று ஆறு பதினாறு ஆறுநூற்றி பன்னெண்டு ரிசல்ட்டு அறுபத்தி ஒன்று ஏபியில் பாஸ் ஆகிருக்கு. எனிவே சூப்பர் வின்னிங், பெரிய லாஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை. கண்டினியூஸாக வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நம்மளுடைய சகோதரர்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
எப்படி இருந்தாலுமே ஆல் போர்டில் ஏபிஏசி பிசியில் நம்ம வின்னிங் பிடிச்சிடணும். த்ரீ டிஜிட்டில் தான் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிட்டுருக்கு. ஒரு மிகப்பெரிய வெற்றியை கூடிய சீக்கிரம் பிடிச்சிடலாம் my dear friends. உங்கள் சப்போர்ட் இருந்தால் போதும், உறுதியாக ஜெயிச்சிடலாம். Thanks for your support and love my dear friends. Good luck.